ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கணபதி வசியம் எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதோட எந்திரமும் மந்திரமும் இந்த வீடியோ பதிவில் கொடுத்துருக்குது. அப்போ அதை நீங்கள் நல்லபடியாக யூஸ் பண்ணி அந்த மந்திர முறையை நீங்கள் செய்யுங்க. அதுக்கான விதியும் நான் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை கமெ உங்களுடைய கமெண்டை அந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம எந்த ஒரு கோயிலையாக இருந்தனாலும் முதல் ஸ்தானம் கணபதிக்கு இருக்கும். கணபதி இல்லாத கோயிலே இருக்காது, அது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி எந்த ஒரு கர்மம் செய்யும்போது நம்ம கணபதியை சா கணபதி சாமியை கும்பிட்டுட்டு தான் அந்த கர்மத்துக்கே நம்ம போகிறோம். ஏதோ ஒரு ஹோமம் பண்ணோம் ஆகட்டும், இப்போ பிரத்திங்கிரி ஹோமமானாலும் சரி, அகோரமோ சுதர்சனமோ அப்படி சூலினியோ என்ன ஹோமம் ஆகட்டும், அது செய்யறதுக்கு முன்னாடி நம்ம கணபதியோட ஹோமம் பண்ணிட்டு தான் அதுக்கு பிறகு தான் மற்ற ஹோமங்கள் செய்கிறது. அப்போ இந்த கணபதியோட ஹோமங்கிறது இல்லைன்னா கணபதியோட பூஜைங்கிறது முதல்ல செய்யணும். அதை செய்து விருத்தி வந்தால் தான் அடுத்தது. அப்போ நம்ம இந்த வீடுகளில் கூட ஏற்றம் கூட செய்யக்கூடிய ஹோமங்கள் கணபதி ஹோமம் தான். அப்போ நம்ம எப்படி வீட்டில் கணபதியோட ஒரு வசீகரணம் உருவாக்குறது, இல்லைன்னா கணபதி வசியம் எப்படி உருவாக்குறதுன்னா, கணபதி பூஜை வந்து அந்த இல்லைன்னா ஹோமம் வந்து நமக்கே செய்துக்கலாம். அடுப்பு இல்லையா, விறகு போடுற விறகு எடுத்து நம்ம சாப்பாடு சமைக்கிற அடுப்பில் கூட கணபதி ஹோமம் செய்யலாம். அந்த கணபதி ஹோமம் செய்கிற ஒரு வீடியோ அடுத்து நான் போடுறேன். இப்போ நம்ம எப்படி கணபதியோட வசியம் இல்லைன்னா கணபதியோட மந்திரம் யூஸ் பண்ணலாங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த வீடியோவில் பார்க்குற தகடு மு நீங்கள் வரைகிறது, அது வந்து செம்பு தகட்டுலேயோ அப்படி இல்லைன்னா வெள்ளி தகட்டுலேயோ நீங்கள் இந்த எந்திரத்தை நீங்கள் வரைகிறது. இனி இப்போ உங்களுக்கு இது வரைஞ்சி செய்யறதுக்கு ரொம்ப புத்திமுட்டாகுது இல்லைன்னா முடியறது இல்லைன்னு இருந்தால் நீங்கள் அதை செய்ய வேண்டாம். ஒரு குத்து விளக்கு வச்சு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணி டெய்லி ஒரு நூற்றி எட்டு வச்சு நீங்கள் ஜெபம் பண்ணி வாங்க. ஒரு தொண்ணூறு நாளைக்கு நீங்கள் ஜெபம் பண்ணி வாங்க. இப்படி இந்த தகடு வரைகிறதுனா அதை வரைந்து அது ஒரு நாளைக்கு தண்ணியில் போட்டு நால்பாமரம் அத்தி இத்தி அரையால் பேரால் உள்ள பொடி இருக்கும், நால்பாமர பொடி, அது போட்டு நல்லா சுத்தமாக கழுகி சந்தனம் குங்குமம் பன்னீராலையும் அது நல்லபடியாக கழுகி ஒரு செவந்த பட்டு இல்லைன்னா மஞ்சள் பட்டு வச்சு அதில் வச்சு பொட்டு சந்தனம் எல்லாம் வச்சு ஊதுபத்தி எல்லாம் காணிச்சு காலையிலையும் சாயந்தரம் ஒரு நூற்றி எட்டு சின்ன மந்திரம் தான், நூற்றி எட்டு தடவை நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க. வெள்ளை பூக்கள், சுவந்த பூக்கள், அதே மாதிரி மஞ்சள் பூக்கள் எல்லாம் ஒரு செம்பில் தண்ணி வச்சு அந்த தண்ணியில் முக்கி இந்த மந்திரம் ஓரோ தடவை சொல்லும் போதும் கொஞ்சம் பூ எடுத்து அந்த தகட்டுலேயோ இல்லைன்னா அந்த விளக்குக்கு கீழேயோ போட்டு நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க.
முதல்னா நீங்கள் பூஜை பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா சுண்டல், அவில், பொரிகடலை, உங்களுக்கு எது பிடி எது பிடிக்குதோன்னு இல்லை, உங்களுக்கு உங்களால் எது செய்ய முடியுமோ உங்களோட தகுதிக்கு. யார் நம்ம மனசுல தான் பக்தி, அந்த மனசுல உண்மையான பக்தியா என்ன வேணாலும் நம்ம நிவேத்திய பிரசாதமாக கொடுக்கலாம். அப்போ அந்த பிரசாதம் கொடுக்கணும் என்னால் முடியாது அப்படி உள்ள சிந்தனைகள் வேண்டான்னு தான் நான் சொல்கிறேன். சுண்டலாக இருந்தாலும் பொரியாக இருந்தாலும் அவிலாக இருந்தாலும் இன்னும் ஒன்றும் முடியலன்னா ஒரே ஒரு லட்டு நீங்கள் கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கலாம், தப்பே கிடையாது. அதை பாசமாக நேசமாக அந்த சாமிக்கு நம்ம அர்ப்பணம் பண்ணுறோங்கிறது தான். என்னட்டு நான் உண்மையிலேயே இந்த மந்திரம் நான் ஜெபம் பண்ணுறேன், கணபதி பகவானே, இந்த மந்திரம் நான் பண்ணுறதில்ல, இந்த பூஜை நான் பண்ணுறதுல எந்த தப்பு இருந்தாலும் பொறுத்துக்கணும்னு கணபதி பகவான்கிட்டையும் அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்திட்டையும் முன்னோர்கள்ட்டையும் நீங்கள் ஒன்று ப்ரே பண்ணிட்டு இந்த பூஜையை நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த கணபதி வசியம் ஆகும். ஏன்னா கணபதி தகடுக்கு வேண்டி இன்னைக்கு நிறைய பேர் கணபதி தகடு கிடைக்குமா, எந்திரம் கிடைக்குமா சாமி, பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் தாரேன் அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. கணபதியோடது உங்களுக்கே வீட்டில் உருவாக்கலாம், தப்பு கிடையாது. பின்ன மை எல்லாம் வச்சு ஒருபாடு காரியங்கள் செய்யறது இருக்குது. அதெல்லாம் மந்திர கர்மம்னு போகும்போது, இல்லைன்னா மற்றவங்களுக்கு வேற ஆளுக்கு கர்மம் பண்ணும்போது தான் அந்த மாதிரி உள்ள விதிகள் எல்லாம் போகுது. நம்ம வீட்டில் ஒரு கணபதி கடாசமாக இருக்கிறதுக்கு நம்மளே செய்துக்கலாம். இப்போ நீங்கள் வேற ஆளுகிட்ட ஒரு கணபதியோட எந்திரம் நீங்கள் வாங்குறீங்க, அப்போ அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. சிலவங்க அவங்க பூஜையை பண்ண மாட்டாங்க, அப்படியே தகுடு எடுத்து அப்படியே ஃப்ரேம் பண்ணி கொடுப்பாங்க. அப்படி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ நம்ம அது அது ஒன்றும் நம்ம சிந்தனை வேண்டாம், நம்ம ஏமாறவும் வேண்டாம். இந்த ஒரு எந்திரத்தை நீங்கள் வரைத்து, இல்லைன்னா அந்த குத்து விளக்கும் கீழே உங்களுக்கு வரைக்க முடிஞ்சால் அது வரைஞ்சி அந்த எந்திரம் பூஜை பண்ணுங்க. இல்லைன்னா அந்த குத்து விளக்கை வச்சு நீங்கள் பூஜை பண்ணுங்க. இந்த கீழே காணுற மண் மந்திரம் நூற்றி எட்டு முறை நல்லபடியாக அந்த செம்பில், ஒரு செம்பில் சுத்த தண்ணி வச்சு அந்த தண்ணியில் அந்த பூவை முக்கி ஓரோ தடவை சொல்லும் போதும் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது ஓரோ அக்ஷரமும் உங்கள் மனசில் வரணும். இப்போது ஸ்ரீம்னாலும் ஹ்ரீம்னாலும் க்ளீம்னாலும் த்ரிலோகம் அப்படியெல்லாம் சொன்னாங்க. ஏன்னா மூன்று லோகங்களும் வசியமாக்கக்கூடிய கணபதி மந்திரம் தான் இது. அப்போ அந்த ஓரோ அக்ஷரங்களும் உங்கள் மனசுல போடும். அதே மாதிரி இந்த மந்திரங்கள் நீங்கள் நல்லா எல்லாரும் கேட்குற மாதிரி நீங்கள் சொல்ல வேண்டாம். உங்கள் மனசுல நீங்கள் ஓரோ அக்ஷரங்களும் பொறுக்கி பொறுக்கி நீங்கள் சொல்லி சா மெ மெதுவாக சாவதானம் மெதுவாக நீங்கள் ஜெபம் பண்ணாலே உங்களுக்கு அந்த ஒரு வெற்றியே கிடைக்கும். நம்பிக்கை தான் இந்த மந்திரம் பண்ணுறதுல. இந்த மந்திரம்னு இல்லை, எந்த மந்திரத்துலையுமே நம்பிக்கை தான். அப்போ உங்களுக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கலாம், இது குரு திரீஷை வேணுமா அப்படியெல்லாம். இல்லை, இந்த மந்திரத்துக்கு குரு திரீஷை எடுக்கணும்னு கிடையாது. நீங்கள் வந்து உண்மையாலேயே நம்பிக்கை உங்கள் வீட்டில் சுத்தம் வரணுங்கிறதுக்காக ஒரு சுத்தமான அறையில் இந்த மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள். இந்த ஜெபம் பண்ணும்போது இந்த குத்து விளக்கு வைக்கும்போது கீழே தரையில் டைரெக்டாக வைக்காதீங்க. ஒன்றா ஒரு பிளேட்டு வச்சு வைங்க, அப்படி இல்லைன்னா ஒரு இலை வைங்க. பிளேட்டு நல்லதாக இருக்கும், ஏன்னா இலைன்னா உங்களுக்கு டெய்லி அதை மாற்ற வேண்டியது இருக்கும். ஒரு பிளேட்டே வச்சுக்கோங்க, தப்பு கிடையாது. அதே மாதிரி நீங்களும் இருக்கும்போது கீழே உட்கார வேண்டாம், ஒரு மரப்பலகை போட்டு இருங்க. அதாவது உங்களுடைய சக்தி ஜெபம் பண்ணும்போது அந்த சக்தி உங்களுக்கு பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு தான் அதோட விதி சொல்லு. அது ஒரு வாட்டி இருக்குது, ஆனால் நீங்கள் இவ்வளோ புரிஞ்சால் போதும். அந்த சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கணுங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுங்க. நம்பிக்கை அதுதான் முதல்ல. இந்த மந்திரம் பண்ணால் குணம் இருக்குமா குணம் இருக்காதா அப்படி உள்ளதை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். அதே மாதிரி இந்த மந்திரம் பண்ணால் எனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்கும் அது ஒன்றும் வேண்டாம். அந்த கணபதியோட அனுகிரகம் கிடைச்சா மட்டும் போதும்னு நீங்கள் ஜெபம் பண்ணணும். அந்த அனுகிரகம் வந்தாச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். புரியுதுங்களா? இல்லாமல் எனக்கு அது சரியாகணும் இது சரியாகணும், அப்போ அந்த ஒரு தேவைக்கெல்லாம் நம்ம கணபதியோட வசிய மந்திரம் நம்ம பண்ணுறது சரிங்களா? அந்த பகவானுடைய அருள், அந்த பகவானுடைய என்ன சொல்றது, அந்த பகவானுடைய ஒரு தபசில் நம்ம செய்து அந்த தேவதை பிரத்யட்சமாகி நமக்கு வரம் கொடுக்கிற எண்ணம் நமக்கு வேணும். ஆனால் அதுக்கு அது வேணும் இது வேணுங்கிற ஆசை நமக்கு வரக்கூடாது. அந்த பகவானே தெரிந்து நமக்கு என்ன குறையோ அந்த குறையை நீக்கி அவர் செய்துக்குவார். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பார்ப்போம்.